இந்த மாதிரியான ஒரு கீழ்த்தரமான விமர்சனங்கிறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஊடக தர்மத்துக்கே ஒரு அவப்பேர்னே சொல்லலாம்.
எல்லா இடத்துலையும் செய்திகள்ல வருது. இதை கண்டித்து எந்த பத்திரிகையாளர்களும் பேசல.
இதுவே ஒரு நீதிமன்ற அவமதிப்பு. இது உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு இருக்கு, இதுக்கான விசாரணை நடந்துட்டு இருக்கு.
விசாரணை போயிட்டு விஜய் கொலைகாரன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நாங்க இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சரையோ துணை முதலமைச்சரையோ அல்லது அமைச்சர்களையோ அங்க Karur ல இருக்கக்கூடிய எம்எல்ஏவையோ யாரையோ குறிப்பிட்டு நீங்க யார் தீர்ப்பு எழுதுறதுக்கு? திமுக ஆட்கள் திமுக ஆதரவாளர்கள் 200 ஊப்பியில் எழுதுந்தா பிரச்சனை கிடையாது. அவங்கள கூட தரம் தாழ்ந்து நம்மளால எழுத முடியும். தீர்ப்பு எழுதிட்டாங்க. murasoli தான் வந்து நீதிபதி, வேற எங்க நீங்க தீர்ப்பு எதிர்பார்க்கறீங்க? அவரு தான் நீதிபதி. ஸ்டாலினும் udhayanidhi stalin தான் இதுக்கு பதில் சொல்லணும். ஏன்னா அவங்க என்ன வேணா எழுதுவாங்க அப்படின்னா நீங்க எதுக்கு சிபிஐ கேட்டீங்க? அஜித்குமாருக்கு இது மாதிரி எழுத வேண்டியதானே?
murasoli பத்திரிகை வந்து யாரும் வாங்கி படிக்கிறதே கிடையாது. இந்த நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் முரசொலியை கொடுங்க murasoli கொடுங்க சொல்லி தான் கேட்டுட்டு அந்த இது
ஒரு இடத்தில் களவாடிய பிறகு அவர் கட்சியை விட்டு நீக்கப்பட்டார். ஒரு பெண்ணுக்கு சில்மிசம் செய்த பிறகு அவர் வந்து கட்சியை விட்டு நீக்கப்பட்டார், மீண்டும் சேர்க்கப்பட்டார்.
மீண்டும் சேர்க்கப்பட்டார்.
அண்ணா யூனிவர்சிட்டியில மாட்டினவங்க வந்து அவங்க வந்து கட்சியில சேர்க்கறதும் கட்சியில நீக்கிறதும் அந்த செய்திகள் மட்டுமே வந்துகிட்டு இருந்த ஊடகம். இது வந்து ஒரு ஆற்றாமையில பெரிய ஒரு வன்மத்துல பேசுற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா சிபிஐக்கு போயிருச்சு, நம்ம கையை விட்டுட்டு போயிருச்சு அப்படிங்கிற ஒரு சூழல்ல வந்து குற்றச்சாட்டை இந்த தீர்ப்பை வேறு ஒரு ஊடகம் சமூக வலைதளங்கள்லயோ எதுலையோ இவர் தான் கொலை செய்தார் அப்படின்ட்டு யாரையோ குறிப்பிட்டு எழுதியிருந்தால் காவல்துறை என்ன செய்யும்?
கரெக்ட்.
காவல்துறை என்ன செய்யும்?
விஜய் அவர்கள் வந்து அந்த பஸ்ல வந்து லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்றேன்னு சொல்றாங்களா, இது வந்து பெரம்பலூர்ல நடந்தது.
அன்றைய காலகட்டங்கள்ல karunanidhi அவர்கள் நிறைய கதைகள்லாம் எழுதியிருக்காரு. என்ன மாதிரி கதைகள் அப்படின்ட்டு அதை தேடி படிச்சு, படிக்க வேணாம், தேடி பார்த்து மட்டும் தலைப்பு மட்டும் பார்த்துங்க அவர் என்னென்னலாம் எழுதியிருக்காரு அப்படின்ட்டு தமிழக ஃப்ராடுகள் கட்சி அப்படிங்கிற விமர்சனம் வைக்கிறாங்க. அப்ப திமுகங்கிறது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் பதிலா திருடர்கள் முன்னேற்ற கழகம் சொல்லலாம் தானே. ஏன்னா அது உண்மையும் கூட திருடர்கள் முன்னேற்ற கழகம். ஏன்னா இருக்கக்கூடியவர்கள்லாம் இப்போ செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கு போயிட்டாரு, பொன்முடி மீது வழக்கு, அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் மீது நிறைய வழக்குகள் இருக்கு. இதெல்லாம் கொலைகள்ல தான் வரும். இது திமுக ஆட்சி காலத்துல, karunanidhi ஆட்சி காலத்துல, ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி காலங்கள்ல நடந்த கொலைகள் தான் இதெல்லாம். வந்து murasoli எழுதுமா? இப்படி பெண்களுக்கு எதிராகவும் பொதுமக்களுக்கு எதிராகவும் விவசாயிகளுக்கு எதிராகவும் போராடக்கூடியவர்கள் வந்து தொடர்ந்து கைது செய்யப்படக்கூடிய ஒரு ஆட்சி திமுக ஆட்சி தான்.
எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் தனிமனித தாக்குதல் பண்றது தான் அவங்களோட அன்றாட கடமையா இருக்கு.
சாக்கடை எடுத்து ஊத்துறது, மரத்தை அறுத்து ஊத்துறது, அதுக்கும் வந்து இவங்க வீடியோ ரெக்கார்டு லைவ் எல்லாம் போட்டா கூட அவங்களை கண்டுபிடிக்க முடியாது. இவங்க வந்து தேடிக்கிட்டே இருப்பாங்க.
கைது பண்ண மாட்டான், கைது பண்ண மாட்டான்.
இவங்க திமுக அரசு வந்து செம்மையான அரசா இருக்கு. அதாவது எதிர்கட்சியாக கூட இருக்கக்கூடாத ஒரு கட்சி, ஆட்சி, அதிகாரம். வணக்கம் TVK army. இன்னைக்கு டிஸ்கஷன்ல நம்ம கூட இருக்கிறது வந்து மகி அவர்களும் அதே போல அசோக்குமார் அவர்களும் வந்திருக்காங்க. இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம்னா, திமுகவோட முரசொலியில கடுமையான விமர்சனங்களை முன்வச்சு தவெக தலைவர் தளபதி விஜய் அவர்களுடைய பெயரை குறிப்பிட்டு கடுமையாக விமர்சிச்சிருக்காங்க. இது குறித்து தான் இன்றைக்கு விவாதத்துல நம்ம பேச போறோம். முதல்ல உங்களுடைய கருத்தை சொல்லுங்க மகி. இப்போ இந்த வழக்கு, அதன் பிறகு இந்த விவாதங்கள் குறித்து உங்களுடைய முதல் கருத்து சொல்லுங்க.
சென்னை உயர்நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா இந்த Karur சம்பவம் ரிலேட்டடான வழக்கு வந்து விசாரணை பண்ணாங்க. பட் அதை பார்த்தீங்கன்னா ஒரு அவதூறு இல்லாட்டி கூட நார்மலாக பேசினாலே அவங்க மேலே வழக்கு போடுறதும் அவங்க வந்து சிறையில் அடைக்கிறதுமா இருந்தாங்க. இப்போ வந்து உச்சநீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வழக்குக்கு வந்து ஒரு தீர்ப்பு சொல்லி சிபிஐ விசாரணைக்கு வந்து மாற்றிருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஆளும் அரசாங்கமோ இல்லை எதிர்கட்சியோ பேசுறது வந்து நம்ம தவறு சொல்ல முடியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகை நிறுவனம், அதுவும் ஆளும் கட்சிக்கு சார்ந்த ஒரு பத்திரிகை நிறுவனமான murasoli பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை பற்றியும் ப்ளஸ் இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டவங்களை பற்றியும் கடுமையான விமர்சனங்கள் வந்து வச்சிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா தரம் தாழ்ந்த விமர்சனங்கள் வச்சிருக்காங்க. ஒரு பொதுவான விமர்சனங்கள் வச்சிருந்தாங்கன்னா அது வந்து கண்டிப்பாக ஏற்புடையது, கண்டிப்பாக ஏற்றுக்கலாம், அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரியான ஒரு கீழ்த்தரமான விமர்சனங்கிறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஊடக தர்மத்துக்கே ஒரு அவப்பேர்னே சொல்லலாம். இப்போ லாஸ்ட் ஒரு ஃபியூ இயர்ஸாகவே ரொம்ப ஒரு கீழ்த்தரமான விமர்சனங்கள் வந்து இப்போ கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் இப்போ தவெக தலைவர் விஜய் அவர்களை பற்றி இப்போ ரீசனாக வந்துருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து வந்து கண்டனத்துக்குரியது. ஸோ இதை பற்றி கருத்து வந்து அசோக் பட் அடுத்து கேட்கலாம்.
அசோக்
இல்லை, இதை நம்ம வந்து இந்த முரசொலியில் வர விமர்சனத்தை வந்து நம்ம வந்து இது புதுசாக பார்க்க தேவையில்லை. ஏன்னா அந்த கட்சியோட பேச்சாளர்களும் சரி, அந்த கட்சியோட எம்எல்ஏ எம்பிக்களே சரி, ஒரு சிலர் வந்து ரொம்ப அவதூறாக பேசுகிறதும், இந்த மாதிரி கொச்சையாக பேசுகிறதும், ஆபாசமாக பேசுகிறதும், தனி மனித தாக்குதலை பண்ணுறதும் அவங்களுக்கு ஒன்றும் இது புதுசு கிடையாது. தொடர்ச்சியாக அவங்க அது பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த murasoli விமர்சனத்தை வந்து நான் அப்படி பெருசாக நினைக்கல. ஏன்னா அவங்க திமுகன்ற ஒரு கட்சியோட வேலையே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த மாதிரி வந்து ஒரு தனி மனித தாக்குதல், எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் தனி மனித தாக்குதல் பண்ணுறது தான் அவங்களோட அன்றாட கடமையாக இருக்குது.
தொடர்ந்து செய்யக்கூடிய விஷயம்
அந்த மாதிரி ஒரு கடமையை வந்து இன்றைக்கி தளபதி மேலே ரொம்ப வந்து ஆபாசமாக சொல்லியிருக்காருன்றது தான் என்னோட கருத்தாக இருக்குது.
பண்ணியிருக்காரு. இல்லை, இப்போ இதில் முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கொலைகாரர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை அவர் தான் செஞ்சாரு அப்படிங்கிற மாதிரி இவங்களே தீர்ப்பு எழுதியிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது.
ம்
கொலைகாரர் விஜய் 41 பேரை வந்து கொலை செஞ்சுட்டு பனையூர்ல பதுங்கியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தொடங்கி அடுத்தடுத்த கட்டமாக கடுமையான விமர்சனங்கள் வச்சிருக்காங்க. ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு, அங்கேருந்து தண்ணி தூக்கி போட்டதை வந்து ஒரு ஹீரோ தூக்கி போட்டு அங்க மக்கள் பிடிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல ஷார்ட்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களும் வச்சிருக்காங்க.
ம்
இந்த மாதிரி கீழ்த்தரமான விமர்சனங்களை இதற்கு முன்பு செஞ்சிருக்கு அப்படின்ட்டு நமக்கு தெரியும். இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாள் நல்ல வேஷம் போட்டு நீதிமன்றத்தை விமர்சிக்க கூடாது, நீதிபதி விமர்சிக்க கூடாது, தீர்ப்பை விமர்சிக்க கூடாது, இது விசாரணையில இருக்கு, இது வந்து உயர்நீதிமன்ற நீதிபதிக்கு கீழே இருக்குது, இது சிபிஐக்கு மாறிடுச்சு, இது பிஜேபி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஆட்கள் வந்து ஒரு திமுக ஆட்கள், திமுக ஆதரவாளர்கள்லாம் இப்படி பேசிக்கிட்டு இருக்க நிலையில அவங்கள கூட தரம் தாழ்ந்து நம்மளால எழுத முடியும். ஏன்னா ஒருத்தர் வந்து இதுல CCTV இருக்கிறது, ட்ரோன் கேமரா பறந்ததெல்லாம் ஒரு கதை எழுதினார். அவர் கதை எழுதும் போது என்ன எழுதிட்டு இருந்தாருன்னா, இது படத்துக்காக வந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை வந்து இதுலையும் மேற்கோள் காட்டி இது படத்துக்காக எடுத்துக்கிட்டு இருக்காங்க, இது வந்து கொலை செஞ்சிட்டாரு, இப்படி கடுமையான விமர்சனங்களை வச்சிருக்காங்க. திமுகவோட ஊடகம் வந்து திமுகவோட பத்திரிகை இப்படிதான் எழுதியிருக்கும், இப்படிதான் எழுதும் அப்படிங்கிறது நமக்கு முன்கூட்டியே தெரியும். இப்ப நேரடியாக நம்ம பார்க்க முடியுது. அது தவெக தலைவர் விஜய் அவர்கள் குறித்து பேசும்போது நம்ம நேரடியாக பார்க்க முடியுதுன்னு பார்க்குறேன்.
இல்லை, இது இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இந்த நரேட்டிவ் பார்த்தீங்கன்னா சேம் ஸ்கிரிப்ட் இன்னைக்கு வந்து முரசொலியில் வந்திருக்க விஷயமும் இதுக்கு முன்னாடி திமுகவை ஆதரவு சப்போர்ட் பண்ணுற ஊடகங்களும் இருக்கட்டும் சரி, திமுக சப்போர்ட் பண்ணுற நபர்களாக இருக்கட்டும் சரி, அவங்க பேசின விஷயங்களும் ஒரே மாதிரி சேம் டிட்டோவாக இருக்குது. இப்போ வந்து பத்திரிக்கையில் வர்றது பார்த்தீங்கன்னா ஒரு உண்மைத்தன்மையாக வரணும், பர்சனல் வெஞ்சன்ஸ் வச்சுக்கிட்டு பண்ண மாதிரியே தான் தோணுது. ஏன்னா எதிர்க்கட்சி தலைவர் edappadi palanisamy இருக்கட்டும் சரி, முன்னாடி இருந்த அதிமுக தலைவர்களாக இருக்கட்டும் சரி, இவங்க எல்லாருமே murasoli எப்படிப்பட்ட விமர்சிச்சுன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும்.
இதில் இன்னொரு விஷயம் அவங்க சொல்லி குறிப்பிட்டு சொல்றாங்க, என்னன்னா லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விளையாடும் ஒரு சேடிஸ்ட் மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி பாட்டு பாடி சந்தோஷப்படுற மாதிரி அந்த கொடூர கொலைகாரன் அப்படிங்கிற மாதிரி, கொடூர வில்லன் அப்படிங்கிற மாதிரியும் குறிப்பிட்டிருந்தாங்க. அதே போல Karur வந்துட்டாரு விஜய், Karur வந்துட்டு சாவூர் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, சாவூர் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, அதனாலதான் அவர் வந்து வெளியிலே வரல அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தையும் இதுல வச்சிருக்காங்க.
ம் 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 ம்
இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இந்த சிபிஐ வழக்கை பொறுத்த வரைக்கும் நிறைய ஃப்ராடுத்தனங்கள்லாம் நடந்திருக்கு, அதனால வந்து இது தமிழக ஃப்ராடுகள் கட்சி அப்படிங்கிற விமர்சனம் வைக்கிறாங்க. அப்போ திமுகங்கிறது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் பதிலாக திருடர்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்ட்டு சொல்லலாம் தானே. ஏன்னா அது உண்மையும் கூட, அதை வந்து கண்டிப்பாக நம்ம சொல்லலாம் திருடர்கள் முன்னேற்ற கழகம். ஏன்னா இருக்கக்கூடியவர்கள்லாம் இப்போ செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கு போயிட்டாரு, அதன் பிறகு பொன்முடி மீது வழக்கு, அதன் பிறகு இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் மீது நிறைய வழக்குகள் இருக்கு, இன்னும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கு. இதன் பிறகும் நிறைய மாட்டுவாங்க. இப்போ டாஸ்மாக் வழக்கு போயிட்டு இருக்கு, விசாரணை போயிட்டு இருக்கு, அது குறித்தான விவாதங்களும் போயிட்டு இருக்கு. அப்போ திமுக வந்து திராவிடர் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறத தாண்டி திருடர்கள் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் நம்ம வைக்கலாம் தான். ஏன்னா அந்த அளவுக்கு தான் வைக்கிறாங்க. இப்போ இன்னொரு விஷயம் குறிப்பிட்ட இதே இடத்துல சொல்லிடுறேன். vijay அவர்களை கொலைகாரன், vijay கொலைகாரன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நாங்க இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சரையோ துணை முதலமைச்சரையோ அல்லது அமைச்சர்களையோ அங்க Karur ல இருக்கக்கூடிய எம்எல்ஏவையோ யாரையோ குறிப்பிட்டு நீங்க யார் தீர்ப்பு எழுதுறதுக்கு?
இல்லை இல்லை, முரசொலின்ற ஒரு பத்திரிக்கை நீதிமன்றம் கிடையாது, உச்ச நீதிமன்ற நீதிபதி கிடையாது, அது ஒரு சாதாரண பத்திரிகை.
murasoli வந்து தீர்ப்பு எழுதுமா? நீதிபதியா?
இந்த பத்திரிகையில் வந்து ஒரு கட்சி தலைவர் கொலைகாரன்னு சொல்லிட்டு எப்படி இதில் சொல்லலாம்? இதுவே ஒரு நீதிமன்ற அவமதிப்பு.
ம்.
இது ஏன்னா உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு இருக்குது, இதுக்கான விசாரணை
விசாரணை போயிட்டு
போயிட்டு இருக்கு.
நடந்துட்டு இருக்கு.
ஆமாம்.
இந்த விசாரணை நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இவங்க வந்து தலைவர் அவர்களை வந்து தளபதி அவர்களை வந்து கொலைகாரர்கள் என்று சொல்வதற்கு இது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. இது மிகப்பெரிய அவதூறு. இது வந்து நீதிமன்ற அவமதிப்பு.
இது வந்து விசாரிக்கணும், இதை வந்து விசாரிக்கணும் கண்டிப்பா.
இது ஆமாம்மா, அதை தான் சொல்றேன். அதுதான் இது நீதிமன்றம் வந்து தன்னிச்சையா வந்து murasoli மேல வழக்கு போட்டு கட்டாயமாக இது வந்து விசாரிக்கணும்.
அவங்க வந்து முடிவு பண்ணிட்டாங்க. என்னன்னா, இது வரைக்கும் அமைச்சர்கள் எம்எல்ஏக்களை வச்சு பேசி பார்த்தாங்க, அதன் பிறகு அதிகாரிகளை வச்சு பேசி பார்த்தாங்க, அதன் பிறகு திமுக உடன்பிறப்புகள், வாடகை வாய்கள், பத்திரிகையாளருங்கிற பேர்ல இருக்கவங்கலாம் பேசி பார்த்தாங்க. ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு மாதிரியும், udhayanidhi stalin ஒரு மாதிரியும், இங்க ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள்லாம் ஒரு மாதிரி, அமைச்சர்கள்லாம் ஒரு மாதிரி பேசி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
இல்லை
இப்போ நேரடியா வந்து பத்திரிகையை வைத்து இந்த கருத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க, உடன்பிறப்புகள் சொல்லிக்கிட்டு தானே இருக்காங்க இப்போ.
இல்லை, இப்போ நான் ஒரு ரெண்டு இது பதிவு பண்ணேன். என்னன்னா, vijay அவர்கள் வந்து அந்த பஸ்ஸில் வந்து லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறேன்னு சொல்கிறாங்களே, இது வந்து பெரம்பலூரில் நடந்தது.
ஆமா,
ஆனால் இது வந்து Karur ல நடந்த மாதிரி, பெரம்பலூர் எப்படின்னா Karur க்கு போகிறதுக்கு ஒரு முந்தின வாரம் அப்போ நடந்த விஷயத்த Karur ல நடந்த மாதிரி எல்லா மீடியா சேனல்ஸும் எல்லாருமே போட்டு டெலிகாஸ்ட் பண்ணாங்க. இன்க்ளூடிங் Karur சம்பவம் நடந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறாரு. அதில் வந்து ஸ்லைட் ஷோ போடுறாங்க. அதில் முதற்கொண்டு அதை போட்டு காமிக்கிறாங்க.
இல்ல திமுகவே அதுதான் பிரதர்.
திமுக.
இப்போ என்னன்னா, இப்போ நீங்க இப்போ murasoli இப்போ தொடங்கணும்ல, அது karunanidhi காலம் தொட்டே அப்படிதான் இருக்கு.
ம்.
நம்ம போன வீடியோல கூட பேசணும்.
ஆமாம், பேசியிருந்தோம். ஆமாம் ஆமாம்.
karunanidhi காலம் தொட்டு காமராஜர் அவர்களை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணி அவருடைய நிறத்தை அவரை வந்து பெண்ணா சித்தரிச்சு பல்வேறு விதமான படங்களை வந்து வரைஞ்சது வந்து karunanidhi அவர்களோட அந்த காலகட்டத்தில் தான்.
கரெக்டு கரெக்டு கரெக்ட். ஆமாம் ஆமாம். ம்
karunanidhi அவர்கள் வரைஞ்சது வந்து காமராஜரையும் பெரியார் அவர்களையும் குறித்தான அந்த படங்கள்லாம் பார்க்கும்போது இது தொடக்கத்துலேருந்து இது திமுகவோட அரசியல் தான். நீங்க எம்ஜிஆர் அவர்களை, அதே போல ஜெயலலிதா அவர்களை, அதன் பிறகு வடிவேலு அவர்களை வச்சு விஜயகாந்தை வந்து விமர்சனம் பண்ணது.
ம்.
இந்த மீடியாக்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, நம்ம கையில தான் எல்லா மீடியாவும் இருக்கு, நம்ம சொல்றது தான் எல்லாமே அரசியல், நம்ம சொன்னா எல்லாமே நம்பிடுவாங்க.
இல்லை,
இது வந்து ஒரு ஆற்றாமையில பெரிய ஒரு வன்மத்துல பேசுற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா சிபிஐக்கு போயிருச்சு, நம்ம கையை விட்டுட்டு போயிருச்சு அப்படிங்கிற ஒரு சூழல்ல வந்து இதை கடுமையா விமர்சனம் பண்ணி பேசிடலாம்.
ஆமாம், ஒரு நரேட்டிவ் செட் பண்ணணும்.
ஆமா பேசிடலாம், ஒரு கட்சியை சொல்லுதுல.
ஏன்னா இப்போ வந்து ஆமாம், இப்போ வந்து இப்போ எதிராக பேசுகிற சின்ன சின்ன மீடியாக்களை வந்து முடக்கிறதும் அவங்க வந்து கைது செய்வதும் பண்ணுறாங்க. ஒரு பெரிய மீடியா சேனலான புதிய தலைமுறை, பாலிமர் இந்த மாதிரிலாம் பேசுனாங்க அப்படின்னா அவங்க சேனலே அந்த லிஸ்ட்லேருந்து தூக்கிடுறாங்க. இந்த கேபிள் லிஸ்ட் சேனல் லிஸ்ட்லேருந்து தூக்கிடுறாங்க போது ஸோ இது வந்து இப்போ எங்கே போயிட்டு இருக்கு அப்படின்னு தெரியல. இன்னொரு 6 மாதம் கூட இல்லை எலெக்ஷன்ஸ் வர்றதுக்கு. ஸோ இப்போ இந்த கடைசி ஆமாம் அந்த கடைசி காலகட்டத்தில் இப்படி தெரியும் போது இது எந்த மாதிரி நிலைமையில கொண்டு விடுன்னு சொல்லிட்டு சத்தியமாக இன்ன வரைக்கும் புரியலை.
அந்த பதட்டம் தான் பிரதர், அந்த பதட்டம்
இதில் வந்து நம்ம இன்னொரு விஷயம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இது சட்டத்தின்படி ஆட்சி நடக்குதா இல்லை ஒரு சார்பு நிலை கொண்ட ஒரு ஆட்சி நடக்குதான்றதான் நம்மளுக்கு கேள்வியாக இருக்குது.
இல்லை, இது பாசிச ஆட்சி தான்.
ஏன்னா ஒரு கருத்து சுதந்திரத்தை யார் பேசினாலுமே அவங்கள உடனே அரெஸ்ட் பண்ணுறது, அவங்கள உடனே ஜெயிலில் போகிறதுன்றது தான் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. இப்போ தொடர்ச்சியாக இருக்கிற அந்த மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் ஆமாம், ஆனால் அவங்க சார்பாக இருக்கிற பத்திரிகையாளர்ன்ற போர்வையில் இருக்கிறவங்களாம் வந்து
வதந்திகளை பரப்பாதேன்னு ஸ்டாலின் வீடியோ விட்டுட்டு அவரோட முரசொலியிலே வந்து வதந்தியை பரப்பிட்டு இருக்காரு. இல்லை, udhayanidhi stalin இதுக்கு பதில் சொல்லணும். முக்கியமா வந்து அவர் தான் வந்து நிர்வாக இயக்குனராக இருக்காரு. முரசொலியை பொறுத்தவரையும் நிர்வாக இயக்குனராக அவர் தான் இருக்காரு.
murasoli. ம்
இப்போ udhayanidhi stalin இந்த கருத்தை ஏத்துக்கிறாரா? இந்த முரசொலியில வெளியில வந்ததுக்கு நீங்க வந்து தீர்ப்பு எழுதுறதுக்கு யாருன்னு கேட்கறேன். இப்போ அதே தான் குறிப்பிட்டு சொல்றேன். இது வரைக்கும் வதந்திகள் அப்படின்னு கைது செய்யப்பட்டதை வந்து அப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுவோன்ட்டு அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் சிறுவர்கள் பேசுகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கைது பண்ணீங்க.
ம்
அதை தாண்டி இதில் ஒரு கான்ஸ்பிரன்சி தியரி பேசுகிறாங்க அப்படிங்கிற அடுத்தடுத்த கட்டமாக வந்து பத்திரிகையாளர்கள்லாம் கைது செய்றீங்க. இதை பேசவே கூடாது அப்படின்னு சொல்கிற நிலையில் நீங்கள் தீர்ப்பு எழுதுறீங்க.
ம்
அதாவது இது ஊடகத்தில் 200 ஊப்பிகள் எழுதுந்தா பிரச்சனை கிடையாது.
ஆமாம்.
அந்த ஊப்பிகள்லாம் ஊப்பியாக இருக்கக்கூடிய அவங்க எழுதுறாங்கல்ல.
ஏன்னா அவங்களுக்கு அதான் வேலை.
இப்போ இதை எப்படி பார்ப்பாங்க? இப்போ எல்லா இடத்துலையும் செய்திகள்ல வருது. இதை கண்டித்து எந்த பத்திரிகையாளர்களும் பேசல. இதை கண்டிச்சு இப்படி எழுதக்கூடாது அப்படின்னு யாரும் பேசல.
இல்லை, ரெண்டாவது என்னன்னா,
ஏன்னா இல்லை பேச மாட்டாங்க. ஏன்னா பல பத்திரிகையாளர் வந்து வேலை போயிட்டாங்க திமுகவுக்கு, அவங்களோட ஊடகத்துக்கு யூடியூப்லாம் வேலை போயிட்டாங்க. அதாவது எல்லாரும் அப்படி சொல்ல, ஒரு சில பத்திரிகையாளர்கள் திமுக சார்பு நிலையை எடுத்து அவங்க பயணிக்க தொடங்கிட்டாங்க. அதனால என்னதான் ஜனநாயகத்துக்கு எதிரான பல கேள்விகள் வந்தாலும், பல குற்றச்சாட்டுகள் வந்தாலும், பல தனி மனித தாக்குதல் நடத்தினாலுமே ஊடக சுதந்திரம் இங்கே முழுவதுமாக முடக்கப்பட்டிருக்கு. அவங்க ஒரு சார்பாக தான் இருக்காங்கன்றது தான் இன்றைய வந்து ஆட்சியின் நிலை.
இல்லை இப்போ என்னன்னா murasoli பத்திரிகை வந்து யாரும் வாங்கி படிக்கிறதே கிடையாது. இப்போ இந்த நியூஸ் வந்ததுக்கப்புறம் தான் முரசொலியை கொடுங்க murasoli கொடுங்க சொல்லி தான் கேட்டுட்டு இருந்தது. முந்தா நாள் வரைக்கும் murasoli இருக்கிறதே பாதி பேர் தெரியாது. திமுக உறுப்பினர்களை பற்றி வேறு யாருக்குமே murasoli வந்து அவங்க வந்து ஆமாம் பொதுமக்களுக்கே தெரியும்.
அதாவது கட்சியை விட்டு நீக்கினா அதுல வரும்.
ஏன்னா முரசொலிங்கிறது ஒரு சார்பு பத்திரிகைன்னு சொல்லிட்டு.
நான் இன்னும் ஒன்று வெளிப்படையாக சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
கட்சியை விட்டு ஒரு இடத்தில் களவாடிய பிறகு அவர் கட்சியை விட்டு நீக்கப்பட்டார். ஒரு பெண்ணுக்கு சில்மிசம் செய்த பிறகு அவர் வந்து கட்சியை விட்டு நீக்கப்பட்டார், மீண்டும் சேர்க்கப்பட்டார்.
மீண்டும் சேர்க்கப்பட்டார்.
இவர் வந்து இதில் வந்தார், இதில் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் மாட்டினவன் வந்து இதில் வந்தான். அதே மாதிரி அண்ணா நகர் பஞ்சாயத்து இப்படி இப்படி அங்கங்கே மாட்டாங்கல்ல, அவங்கள வந்து கட்சியில சேர்க்கறதும் கட்சியில நீக்கிறதும் இந்த மாதிரியான ஒரு அந்த செய்திகள் மட்டுமே வந்துகிட்டு இருந்த ஊடகம்.
ம்.
அதனால இப்போ கொஞ்சம் எல்லாருமே வாங்கி படிக்கிற மாதிரி மாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லணும்.
படிக்க மாத்திருக்காங்க. அதனால செய்தி வெளியிட்டிருக்காங்கன்னு நினச்சிக்கலாம்.
ஏன்னா உடன்பிறப்புகள் வந்து நம்மளை பத்தி தானே வருது.
ம்.
நம்ம நம்ம பிராடுத்தனம் பண்றோம், நம்ம திருட்டுத்தனம் பண்றோம், அதுதானே வருது. அதனால அதை ஏன் போய் வாங்கி பார்த்துக்கிட்டு அப்படின்ட்டு நம்மளை நீக்கினா என்ன சேர்த்தா என்ன அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க.
பழகிடுச்சு அவங்களுக்கு, அதெல்லாமே பார்த்து பார்த்து பழகிடுச்சு.
இப்போ புதுசா ஒரு செய்தி வருது அப்படிங்கிறதுனால அப்படிப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கு. இன்னொரு விஷயம் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்லணும்.
ம்.
இந்த இப்போ எழுத்தாளர் அவர்கள் karunanidhi அவர்கள் அப்படின்னு சொல்லும்போது இதை நம்ம நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாகவே சொல்லுவோம். இப்போ இங்கே பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள் வந்து அன்றைய காலகட்டங்களில் karunanidhi அவர்கள் இந்த பேனாவெல்லாம் சில பேர்லாம் வைக்கிறாங்கல்ல, வச்சுட்டு போட்டோம்.
ஆமா.
அது அதன் பிறகு அவர் நிறைய எழுதியிருக்காரு. ஆனால் நிறைய கதைகள்லாம் எழுதியிருக்காரு. என்ன மாதிரி கதைகள் அப்படின்ட்டு அதை தேடி படிச்சு, படிக்க வேணாம், தேடி பார்த்து மட்டும் தலைப்பு மட்டும் பார்த்துங்க அவர் என்னென்னலாம் எழுதியிருக்காரு அப்படின்ட்டு இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். ஏன்னா முரசொலியில இப்படி ஒரு கொலை குற்றத்தை ஒரு நீதிபதி தீர்ப்பு மாதிரி கொடுக்கக்கூடிய இவர்கள் வந்து எப்படியெல்லாம் வளர்ந்து வந்தார்கள், இந்த ஊடகங்கள்லாம் எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறாங்க, இந்த இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள்லாம் எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதுக்கு பல்வேறு சான்றுகள் இருக்கு. இவர்களுடைய அரசியல் நேரடியாக கருத்தியல் ரீதியாக எதுவுமே இருக்காது. ஜெயலலிதா அவர்கள் குறித்து தரம் தாழ்ந்த விமர்சனங்களை வச்சு தான் அவங்க அரசியல் பண்ணாங்க. எம்ஜிஆர் அவர்களை வந்து இன ரீதியாகவும் மொழி ரீதியாகவும் அதே போல அவரோட தொழில் ரீதியாகவும் விமர்சனம் பண்ண கட்சி தான் திமுக.
தொழில் ரீதியாவும். ஆமா.
அந்த உடன்பிறப்புகள் karunanidhi காலம் தொட்டு ஸ்டாலின் அவர்களும், ஸ்டாலின் அதாவது karunanidhi காலகட்டத்தில் காமராஜர், எம்ஜிஆர், ஜெயலலிதா அப்படிங்கிற ஒரு அந்த எதிரான ஒரு அரசியலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸ்டாலின் ஆட்சி காலத்துல நம்ம பார்த்தோம் விஜயகாந்த் அவர்களை. இன்றைக்கு udhayanidhi stalin அவர்களுடைய தலைமையில இந்த முரசொலியில vijay அவர்களை எதிர்க்கிறதுக்கு, vijay அவர்களை கடுமையாக தாக்குறதுக்கு இப்படி எழுதுறாங்க. மறுபடியும் அதே கேள்விதான் கேட்கிறேன். இந்த குற்றச்சாட்டை, இந்த தீர்ப்பை வேறு ஒரு ஊடகம், வேறு ஒரு நபர்கள் சமூக வலைதளங்கள்லையோ எதுலேயோ இவர்தான் கொலை செய்தார் அப்படின்ட்டு யாரையோ குறிப்பிட்டு எழுதியிருந்தால் காவல்துறை என்ன செய்யும்?
ம். கரெக்டு.
காவல்துறை என்ன செய்யும்?
ஆமா.
நீங்க யார் சொல்றது? நீங்க எப்படி குறிப்பிடுறீங்க? இவ்வளோ காலம் காப்பாத்துறதுக்கான காரணம் வந்து இந்த அரசு, காவல்துறை, இந்த அமைச்சர்கள், இந்த கட்சி. அதாவது நீதி, காவல்துறை எல்லாமே வந்து பொதுமக்களுக்கு சமமாக இருக்கணும்.
ஆமா.
ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஆதரவு மட்டுமே இருக்கு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இந்த விஷயத்துல இப்படிதான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் நம்ம பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லாம இல்லை, இதுல கொலைகாரர் அப்படிங்கிற ஒரு பெயரை வந்து சொல்றாங்கல்ல, இவங்களோட ஆட்சி காலத்துல இது வரைக்கும் வந்து தவெக ஆட்சி அதிகாரத்துல இல்லை, தவெக ஆட்சி காலத்துல இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கல. இந்த சம்பவமே வந்து திமுக ஆட்சி காலத்துல நடந்த 41 பலிதான் அப்படின்னு நம்ம குறிப்பிடணும். இதற்கு முன்பு நிறைய நடந்திருக்கு. இன்னைக்கு ஸ்டாலின் ஆட்சி, ஸ்டாலின் உதயநிதி ஆட்சி காலத்துல வந்து இது நடந்திருக்குங்கிற போது, இதற்கு முன்பு திமுக ஆட்சி காலத்துல மட்டுமே நடந்த விஷயங்கள் நிறைய இருக்கு. karunanidhi ஆட்சி காலத்துல என்னென்ன நடந்துச்சு, அதற்கு முன்பு என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். குறிப்பிட்டு கீழ்வெண்மணி படுகொலை, அதுல வந்து கூலி உயர்வு கேட்டு விவசாயிகள் போராட்டம் பண்றாங்க. அதுல 44 பேர் வந்து தீயிட்டு எரிக்கப்படுறாங்க. அது வந்து 1968 நடந்தது. இந்த சம்பவம் வந்து திமுக ஆட்சி காலத்துல தான் தொடக்கத்துல நடந்த சம்பவம். அதன் பிறகு வந்து விவசாயிகள் மின்கட்டண உயர்வுக்காக போராட்டம் பண்றாங்க. அதுல இறந்தவர்களோட எண்ணிக்கை வந்து 46. இது வந்து துப்பாக்கி சூடு நடக்குது. இது karunanidhi அவர்களுடைய ஆட்சி காலத்தில் நடக்குது. இதுல வந்து 46 விவசாயிகள் வந்து இறக்குறாங்க. அதன் பிறகு ஒவ்வொன்றாக நடந்திருக்கு. அதே போல அன்றைய காலகட்டத்திலே 69 காலகட்டங்கள்லேயே வந்து சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவர் வந்து படுகொலை செய்யப்படுறாரு. அதன் பின்னணியில என்ன இருக்கு, இதுவும் திமுக ஆட்சி காலத்தில் நடந்தது. அதன் பிறகு 97ல துறையூர்ல போராட்டங்கள் நடத்துது. போராட்டம் நடத்தக்கூடிய கட்சி வந்து புதிய தமிழகம் கட்சி நடத்துது. அங்கேயும் துப்பாக்கி சூடு நடத்தப்படுது. இதுல வந்து 2 பேர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம 97லே தஞ்சாவூர் தீ விபத்து, தஞ்சாவூர் கோயில வந்து கும்பாபிஷேகம் நடத்த இருக்கிறாங்க. அந்த நேரத்துல வந்து தீ விபத்து நடக்குது. அந்த தீ விபத்தின் காரணமாக மக்கள் வந்து வெளியேறதுக்கு பாக்குறாங்க. அந்த வாயில வந்து அடைக்கப்பட்டிருக்கு. அந்த வாயில வந்து வெளியில வர முடியாம அங்க வந்து 48 பேர் வந்து மரணம் அடைகிறாங்க. அங்கேயும் இந்த மாதிரியான ஒரு கூட்ட நெரிசல் இறப்பு தான், அதையும் நம்ம குறிப்பிட்டு சொல்லணும். அதற்கு பிறகு 1999 ஒரு சம்பவம் நடக்குது. அதுதான் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களோட போராட்டம். ஊதிய உயர்வு கேட்டு அங்கேயும் போராட்டம் நடக்குது. அங்க போலீஸ் தடியடி நடத்தி அவர்கள் வந்து ஆற்றுல வந்து இறங்கி அங்க மூச்சு முட்டி இறக்குறாங்க. இதுவும் இந்த இதெல்லாம் கொலைகளை வரும். murasoli எழுதுது இல்ல கொலைகாரர் அப்படின்ட்டு, அது வந்து கூட விபத்து, மற்றதை கூட விபத்து. இது போலீஸ் தடியடி நடத்தி அவங்கள வந்து தண்ணியில இறக்கி விட்டு அவங்கள வந்து அவங்க இறக்குறாங்கன்னா அதெல்லாம் கொலையில தான். இந்த மாதிரியான சம்பவம். அப்புறம் வந்து கொடியங்குளம் கலவரமா இருக்கட்டும், அதுல வந்து 500க்கும் மேற்பட்ட வீடுகள் வந்து அடித்து நொறுக்கப்பட்டது. 2007 நடந்த சம்பவம் வந்து தினகரன் அலுவலகம் வந்து அடித்து நொறுக்கப்படுது. இது என்னன்னா ஸ்டாலினா அழகிரியா அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்குது. இதுல வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து அடுத்த கட்ட இரண்டாம் கட்ட வாரிசாக தலைவராக அடுத்த கட்டமாக வரப்போறார் அப்படிங்கிறத சொன்னோன்னே திமுகவினரே கொளுத்துறாங்க.
மதுரையில்.
தினகரன் மதுரையில் தினகரன் யாருது? உங்களோடது தான். யாரு கொளுத்துறது? திமுகவினரே கொளுத்துறாங்க. என்ன காரணம்னா அண்ணன் தம்பி பஞ்சாயத்து. இதெல்லாம் கொலையில வராதா? இதெல்லாம் வந்து படுகொலை கொலைகள்ல வராதா? இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்புறம் 2009 காலகட்டங்களில் வந்து உயர்நீதிமன்ற நீதிமன்றத்துக்கு முன்னாடி வழக்கறிஞர்களும் காவல்துறையினரும் அந்த மோதல் ஏற்பட்டது. இது மாதிரி தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. இப்போது வரைக்கும் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு தான் பார்க்க முடியுது. இதெல்லாம் கொலைகளில் தான் வரும். இது திமுக ஆட்சி காலத்துல, karunanidhi ஆட்சி காலத்துல, ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி காலங்களில் நடந்த கொலைகள் தான் இது. இதெல்லாம் வந்து murasoli எழுதுமா? மறுபடியும் உங்களுக்கெல்லாம் வந்து கண்ணீர் அஞ்சலி எப்பெல்லாம் செலுத்துமா? அல்லது இவர்களுக்காக அழுதாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் தான் நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்.
இதில் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் கூட பல பேர் விழுந்திருக்காங்க கள்ளச்சாராயம் குடிச்சு.
ஆமா,
அதுவும் இந்த திமுக ஆட்சி தான் நடந்திருக்கு. இதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, கவர்மெண்ட் நடத்துகிற ஒரு ஏர் ஷோ பல ஆண்டுகளுக்கு பிறகு வந்து மெரினா பீச்சில் வந்து இந்த ஏர் ஷோ நடக்குது. இதில் பல லட்சம் பேர் வருவாங்கன்றதும் வந்து முன்னாடியே தெரியும், இந்த
அதுலயும்
அதே மாதிரி
அரசாங்கத்துக்கு தெரியும். அதில் வந்து 5 பேர் வந்து இறக்குறாங்க. இப்போ இது வந்து யாரோட ஆட்சி காலத்தில் நடக்குது? இதுக்கு யார் பொறுப்பு ஏற்றுக்க முடியும்?
இதுவும்
அந்த கள்ளக்குறிச்சி அந்த ஸ்ரீமதி கேஸ் அந்த இஷ்யூலையும் பார்த்தீங்கன்னா அங்கேயும் கலவரம் நடக்குது.
அதில் கலவரம்
பஸ் ஸ்கூல் பஸ்ஸு வேணால் சூறையாடப்படுது, ஸ்கூலுமே சூறையாடப்படுது.
இல்லை, திமுக ஆட்சியில் வந்து இந்த அடிதடி கலவரங்கிறதெல்லாம் அது சர்வசாதாரணமாக இருக்கும். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா சாதி ஆணவ படுகொலைகள் நடக்கும்.
ம்.
ஆனால் எதிர்கட்சியாக இருக்கும்போது ஐயோ குய்யோ மோயோன்னு கத்துவாங்க இவங்க. அதே போல் இந்த சாதிய கலவரங்களை தாண்டி பொதுமக்கள் வேறு ஒரு நிகழ்வுக்காக கொலை செய்யப்படுறது, அதே போல் போதைப் பொருள் கலாச்சாரம், இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான குற்றங்கள். ஏன்னா கட்சி அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவம் என்ன அது? அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவம் என்னது?
ஆமாம்.
யாரு என் கட்சியிலே இல்லை, எங்களுடைய அனுதாபி, என்னென்ன உருட்டெல்லாம் உருட்டினாங்க. இப்படி பெண்களுக்கு எதிராகவும் பொதுமக்களுக்கு எதிராகவும் விவசாயிகளுக்கு எதிராகவும் போராடக்கூடியவர்கள் வந்து தொடர்ந்து கைது செய்யப்படக்கூடிய ஒரு ஆட்சி திமுக ஆட்சி தான்.
ம்.
எங்கே போராட்டம் நடந்தாலும் அதை அடித்து ஒடுக்கக்கூடிய ஆட்சி திமுக ஆட்சி தான். இப்படி நிறைய கொலைகள் நடந்திருக்கு. அதாவது வன்முறை கொலை அப்படிங்கிறது வந்து உயிரை மட்டும் விட்டுட்டு இவங்க நடத்தக்கூடிய கொலைகள் வந்து எக்கச்சக்கமா உங்க கருத்தியல் ரீதியா பேசக்கூட விடாம, அரசியலே பேச விடாம ஊடகங்களை முடக்கிறதும் அதுவும் ஒரு கொலை தான் அப்படின்னு நம்ம சொல்லணும்.
இல்லை இல்லை, இது இல்லாமல் இந்த இப்போ மண் அள்ளுறாங்க, அந்த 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 மாதிரி இஷ்யூலாம் ஒருத்தவங்க வந்து பேசுகிறாங்க, வாய்ஸ் அவுட் பண்ணுறாங்கனாலே அவங்கள லாரி விட்டு ஏற்றி கொல்றது, இந்த மாதிரி பல விஷயங்கள்.
ஆமா, ஏத்துறது
ஒருத்தவங்க எதிர்த்து பேசுகிறாங்க, ஆமாம், உண்மையை பேசுகிறானாலே அவனை டார்ச்சர் பண்ணி ஏதோ ஏதோ ஒன்று பண்ணி ஒன்று அரெஸ்ட் பண்ணுறது, இல்லை வந்து இந்த மாதிரி கொலைகள், இல்லை வந்து ஏதாச்சும் கேஸை போட்டு உள்ளே தள்ளிடுறது, இந்த மாதிரி ஒருத்தன் வந்து வாய்ஸ் அவுட் பண்ணுறான்.
கனிம வளங்களுக்கு எதிராக, கொள்ளைக்கு எதிராக பேச. ஒண்ணு அதிகாரமே கொல்லணும், அப்படி இல்லைன்னா கொல்லை விட்டு வேடிக்கை பார்க்குது.
ஆமாம் ஆமாம்
இதெல்லாம் கொலைகள்ல தான் வரும்.
இதில் முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இப்போ இந்த Karur சம்பவத்தில் வந்து இதில் பாதிக்கப்பட்டவர் வந்து சிபிஐக்கு வழக்கு போடுறதா மாதிரி போட்டிருக்காரு. அதில் அந்த பிரபாகரன்றவர் வந்து பேட்டி கொடுக்குறாரு, உயிர் பயத்தோட பேட்டி
ஆமாம், ஏற்றி
அவரு கூட ஆமா
கொடுக்குறாரு. ஆமாம், இப்போ சமீபத்தில் இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு பாதுகாப்பு வேணும், என்னோட உயிருக்கு பாதுகாப்பு வேணும், என்னோட அம்மாவுக்கு பாதுகாப்பு வேணும்னு
பாதுகாப்பு கேட்கிறாரு.
பாதுகாப்பு வேணும்னு கேட்டிருக்காங்க.
சொல்லிட்டு அந்தளவுக்கு பயந்து போயிட்டு மிரட்டியிருக்காங்க அவரை. அப்போது இது நம்ம என்னன்னு சொல்ல முடியும்? இது இந்த ஆட்சியில் நடக்குது, இதை நம்ம எப்படி சொல்ல முடியும்?
இல்லை, இவங்க வந்து இதெல்லாம் பேச மாட்டாங்க. அன்றைக்கு Karur ல தொடங்கின அதே மாதிரியான ஒரு கதையை தான் இன்றைக்கு வரைக்கும் கொண்டு போயிட்டு இருக்காரு ஸ்டாலின் அவர்களும். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில் பேசும்போது கூட அன்றைக்கு என்ன எழுதுனாங்களோ ஸ்கிரிப்ட்ல, இதுல வந்து பிஜேபி ஸ்கிரிப்ட், அவங்க தான் கட்சி தொடங்கினாங்கன்னு சொல்றாங்க. தீர்ப்பு எழுதிட்டாங்க. murasoli தான் வந்து நீதிபதி, அப்புறம் வேற எங்க நீங்க தீர்ப்பு எதிர்பார்க்குறீங்க? அவரு தான் நீதிபதி. ஸ்டாலினும் udhayanidhi stalin தான் இதுக்கு பதில் சொல்லணும். ஏன்னா அவங்க என்ன வேணா எழுதுவாங்க அப்படின்னா நீங்க எதுக்கு சிபிஐ கேட்டீங்க? அஜித்குமாருக்கு இது மாதிரி எழுத வேண்டியதானே?
ஆமாம், அந்த கேஸில்
அஜித்குமாருக்கு நீங்களே எழுதிட வேண்டியதானே? தீர்ப்பு மாதிரி எழுத வேண்டியதானே? இது வந்து தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து அந்த கூட்டத்தில் நடந்ததுனால அவர் மீது பழிய போடணும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால நீங்க சொன்ன கதையை சொல்லிட்டு இருக்கீங்க. இதற்கு முன்பு நடந்த சம்பவங்கள்லாம் சிபிஐ கேட்டாங்கல்ல, அதுக்கெல்லாம் வந்து நீங்களே தீர்ப்பு எழுதுறீங்களா? murasoli எழுதுறதான் தீர்ப்பா? இதே மாதிரி எழுதலாமா அப்படிங்கிற கேள்வியோட நான் முடிச்சுக்கலாம்னு பார்க்குறேன். ஏன்னா ஊடகங்கள்ல நீங்க ஒரு கருத்து சுதந்திரம் வச்சிருக்கிறீங்க, நீங்க என்ன வேணா எழுதலாம், திமுக ஒண்ணுமே பண்ணாது, இந்த காவல்துறை வந்து ஒண்ணுமே பண்ணாது.
எதிர்த்து பேசினா
மற்றவர்கள் வந்து எழுதுனா ஏதாவது ஒரு வரி எழுதுனா கூட உடனடியாக, அதாவது ஒரு ட்வீட் போட்டால் கூட உடனடியாக அந்த போலீஸ் ஃபோர்ஸ் வந்து வந்து நின்று பண்றது. அது இல்லாம நிறைய சம்பவங்கள்லாம் பண்ணுவாங்க. அவங்க இந்த ஆட்சியில் வந்து சாக்கடை எடுத்து ஊத்துறது, மலத்தை எடுத்து ஊத்துறது, அதுக்கும் வந்து இவங்க வீடியோ ரெக்கார்டு லைவ்லாம் போட்டால் கூட அவங்கள கண்டுபிடிக்க முடியாது. இவங்க வந்து தேடிக்கிட்டே இருப்பாங்க இவங்க.
கைது பண்ண மாட்டான், கைது பண்ண மாட்டான்.
அது இந்த திமுக அரசு வந்து செம்மையான அரசாக இருக்கு. அதாவது எதிர்கட்சியாக கூட இருக்கக்கூடாத ஒரு ஒரு கட்சி, ஆட்சி, அதிகாரம், உங்க அதிகாரத்துக்கு வந்த பிறகு உங்க என்ன வேணா சொல்லுவாங்க. நீதிமன்றத்தை பற்றி பேசாதீங்க, அதை பற்றி பேசாதீங்க, உடன்பிறப்புகள்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட சூழலில் எழுதியிருக்காங்க. இதற்கு எதிர்வினைகள் நிறையா வரும், அதற்கு தான் கைது செய்வீங்க. இந்த ஆட்சி அதிகாரம் திமுக கட்சி ஒரு பாசிச மனநிலையில் இருக்கு அப்படின்ட்டு தளபதி விஜய் அவர்கள் வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க பாசிசம்னா நீங்க பாயசமான்னு கேட்டிருந்தாங்க. நீங்களும் பாசிசம் தான் அப்படிங்கிறத இதன் மூலமா நிரூபிச்சிருக்கீங்க, murasoli மூலமா நிரூபிச்சிருக்கீங்க அப்படின்ட்டு தான் பார்க்க முடியுது.
இல்லை, இப்போ பாய்சன் கூட சொல்லிட்டாரு அவரு.
ஆமாம்மா, சமீபத்தில் வந்து பாய்சன் கூட பாய்சன் திமுகவும் அப்படின்னு சொன்னார். பாய்சனாக தான் இருக்கீங்க, நீங்கள் எழுதுனது ஃபுல்லாக விஷமாக தான் இருக்குது, விஷம கருத்துக்களாக தான் இருக்குது. இது வந்து ஊடகங்களும் கண்டிக்கணும், எதிர்கட்சிகளும் கண்டிக்கணும். இந்த மாதிரி தீர்ப்பெழுதக்கூடிய முரசொலியை அனைவரும் கண்டிக்கணும் அப்படின்ட்டு கேட்டுட்டு இந்த விவாதத்தில் பங்கேற்ற இருவருக்குமே நன்றி சொல்லிட்டு மக்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி.
நன்றி.